ஆணவ கொலைகளை தடுக்க தனி சட்டம் இயற்ற வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் நடத்த காங்கிரசுக்கு அனுமதி அளித்து நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். தமிழகத்தில் அதிகரித்து வரும் ஆணவ கொலைகளை தடுக்க கடுமையான சட்டத்தை இயற்ற வலியுறுத்தி பெரியார் நினைவிடம், காமராஜர் இல்லம், கலைஞர் நினைவிடம், காந்தி மண்டபம், அம்பேத்கர் மணிமண்டபம் ஆகிய ஐந்து இடங்களில் ஏதாவது ஒரு இடத்தில் நாளை உண்ணாவிரத போராட்டம் நடத்த அனுமதி கோரி தமிழ்நாடு காங்கிரசின் எஸ்சி பிரிவு தலைவர் ரஞ்சன்குமார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நீதிபதி பரத் சக்கரவர்த்தி முன்பாக விசாரணைக்கு வந்தபோது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் கிருஷ்ணகுமார் இந்த போராட்டம் காரணமாக பொதுமக்களுக்கோ போக்குவரத்துக்கோ எந்த ஒரு இடையூறும் ஏற்படாது என்று தெரிவித்திருந்தார். மேலும் காவல்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் மனுதாரர் உண்ணாவிரதம் இருக்க அனுமதி கோரிய இடம் போராட்டங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்ட இடமல்ல என்பதால் அவரது கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளதாகவும் சிவானந்த சாலை மற்றும் ராஜரத்னம் ஸ்டேடியம் ஆகிய இடங்கள் மட்டுமே போராட்டம் நடத்த ஒதுக்கப்பட்ட இடம் என்பதால் இதில் ஏதேனும் ஒரு இடத்தை தேர்வு செய்து தெரிவித்தால் அனுமதி வழங்கப்படும் என்று காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் உண்ணாவிரதம் இருக்க தயாராக இருப்பதாக வழக்கறிஞர் கிருஷ்ணகுமார் நீதிபதி பரத் சக்கரவர்த்தி முன்பாக தெரிவித்திருந்தார். இதை ஏற்றுக்கொண்டு ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் உண்ணாவிரத போராட்டம் நடத்த கோரி உடனடியாக காவல் ஆணையருக்கு விண்ணப்பிக்க மனுதாரருக்கு உத்தரவிட்ட நீதிபதி அந்த விண்ணப்பத்தை பரிசீலித்து நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்க காவல்துறைக்கும் நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.